நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஆடி BMW Benz அதுக்கு ஈக்குவலாக ஒரு வண்டி ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில். மேக்ஸிமம் உங்கள்கிட்ட இப்போ பெரும்பாலும் வந்து சென்னை நம்பர் நிறையா தவிர்க்கப்பட்டுட்டு வருது.
ஆமாம்
டீசல் வேரியண்ட்டில் கப்பல் மாதிரி ஒரு கார். ஆடி BMW Benz அதுக்கு ஈக்குவலாக ஒரு வண்டி ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் Volkswagenல jetta. இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்க. வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கணேஷ் ஷோரூமில் தான் இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி போகிற மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் கீழ்ப்புறமா கீழப்பார் விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்ப்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஏற்கனவே வால்ஸ்வாகன்னாலே நம்ம ரவியண்ணா வந்து ஃபேமஸ் எல்லாம் ஒரு பசாட்டு போட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் இப்போ வீடியோ எடுக்கிற டைம்ல கூட ஒரு 2-3 ஃபோன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
அதே மாதிரி வால்ஸ்வாகனுக்குன்னு சொல்லி நிறைய லப்பர் வந்துருக்கீங்க. அதே மாதிரி ஜெட்டாவுக்குன்னு சொல்லியும் ஜெட்டாவும் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம்லண்ணா.
ஆமாம், அது சோல்ட் ஆயிடுச்சு.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
2011 மாடல்.
வண்டியோட டீட்டெயில் அண்ணாட்ட வந்து கேட்கலாம். அண்ணா, நான் ஃபர்ஸ்ட் பில்டப் கொடுத்துருக்கேன், ஆடி BMW Benz அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். எப்படி கரெக்டா உண்மையா பொய்யா?
எல்லாம் ஒன்று தான், அதுக்கு ஈக்குவலான வண்டி தான். 2010 மாடல், 67 நம்பர், விருதுநகர் நம்பரு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
மேக்சிமம் உங்கள்கிட்ட இப்போ பெரும்பாலும் வந்து சென்னை நம்பர் நிறைய தவிர்க்கப்பட்டுட்டு வருது.
ஆமாம், வண்டி சென்னை நம்பர் ரொம்ப எடுக்கலை, பக்கத்தில் ஏரியாவிலேயே பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். டயர் எல்லாமே நல்லா இருக்குது. அலாய்வீல் எல்லாமே எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டிருக்காங்க. வண்டி எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது.
ஃப்ரெண்டு ரெண்டு டயருமே புது டயர் தான்ல,
ஆமாம், ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஒர்க்கிங்கில் இருக்குது.
இந்த வண்டியோட அப்டேட் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பட்ஜெட் ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட்டான பட்ஜெட்டாக இருக்கணும்.
கண்டிப்பாக கம்மியாகவே சொல்லிடுவோம்.
வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்க. அப்படி நிற்கும் போதே அப்படி தோரணையாக நிற்கல.
ஆமாம்,
பாடி குவாலிட்டியை வால்ஸ்வாகன் சொல்லவே வேண்டாம். வால்ஸ்வாகன் எப்போவுமே அந்த பாடி பில்ட் குவாலிட்டி அப்படி தான் இருக்கும். இது அலாய்வில் வந்து
அலாயில் வந்து கம்பெனியில் வர்றது கிடையாது, எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டிருக்காங்க.
கம்மியில் வர அலாய் கிடையாது.
எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டிருக்காங்க.
அதான் லுக்கு நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
சைடு லுக் பாருங்க, அந்த அலாய்வில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
மூவ் ஆகும்போதே பார்க்க சூப்பராக இருக்கும் அந்த அலாயில் பார்க்க.
இந்த அலாய்வில் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆமாம்
கலர் சில்வர் கலரில் இருக்க வண்டி.
ஆமாம், ஏசி இப்போ தான் வேலை பார்த்துருக்கோம். ஏசி கூலிங் சூப்பராக இருக்கும்.
கூலிங் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
கூலிங் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இந்த Volkswagen வண்டியிலே எனக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த டைலைட் தான். அந்த பின்னாடி இருக்க அந்த டிக்கியோட இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த டைலைட் வந்து வரும்.
ஆமாம்
இது தனியாக இருக்கும், அதான் ஒரு ஹைலைட்டு.
ஆமாம்,
அப்படி போல் பண்ணிக்கலாம். உள்ள பாருங்க ஸ்பேஸை. உள்ள ரெண்டு எப்படியுமே இதுலயே ஒரு 3 பேர் படுத்து தூங்கிக்கலாம் போல, அவ்வளோ பெரிய ஸ்பேஸு.
ஸ்பேஸ் நல்லாயிருக்கும்.
லக்கேஜ் எவ்வளோ வேணாலும் உள்ள வச்சுக்கலாம். பாருங்க, சொன்ன மாதிரி இது ஒரு கப்பல் தான். Remote key. வண்டியோட மாடல் என்னென்ன சொன்னீங்க?
2010 மாடல்,
2010. நம்பர் ஆஃப் ஓனர்னா ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டே ஓனர் தான். ஆமாம், விருதுநகர் அட்ரஸில் இருக்குது.
இப்போ டீசலுக்குமா இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்
மைலேஜ் 18 வரை எதிர்பார்க்கலாம். 16 to 18 வரை எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். சீட் எல்லாமே பாருங்கள், லெதர் தான்.
ஆமாம்,
ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்குது. பேக் சைடு இந்த மாதிரி jetta அந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான காசு எல்லாமே உங்கள்கிட்ட தான் பார்க்க முடியும். அதே மாதிரி பட்ஜெட்டுமே வந்து ரேட் அப்படி தலைகளாக தான் சொல்லுவீங்க. எந்த டே எந்த மாதிரி தலைகளாக சொல்ல வரீங்க?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,55,000 ரூபா வரும்.
வெறும் 2,55,000.
55,000 ரூபா தான். 6 ஏர்பேக் உள்ள வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ 2010ங்கும் போது இதுக்கு லோன் ஆப்ஷன்லாம் கிடைக்குமா?
லோன் கிடைக்காது, லோன் கிடைக்காது.
லோன் கிடைக்காது. ரெடி கேஷோட வந்தால் பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடி கேஷோட வந்தால் பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு டீசல் வேரியண்ட்டில் கப்பல் மாதிரி ஒரு கார். இந்த வண்டிலாம் மேக்ஸிமம் வந்து ஏசிலாம் பெரும்பாலும் வந்து ஒர்க்கிங்கில் பெரும்பாலும் வந்து வச்சிருக்க மாட்டாங்க.
லோ மாடல் இருக்காது, நம்ம எல்லாமே வேலை பார்த்துருக்கோம்.
இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக வேலை பார்த்து வச்சிருக்காங்க. ஸோ
அடுத்ததாக அப்டேட் என்னென்னா 2009 மாடல் ஆடி எடுத்திருக்கிறேன்.
அடுத்து நெக்ஸ்ட் Update
A6. ஆமாம், A6 வண்டி நம்பர் 005, ரெண்டே ஓனர் தான்.
ஃபேன்சி நம்பரோட.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் வண்டி. வண்டி சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே, ஆடி வேணும் அப்படின்னா இப்போவே புக் பண்ணிக்கோங்க.
ம், கண்டிப்பாக
அதுக்காக தான் சொல்கிறாப்புல. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து வீடியோவும் ப்ரெசன்டேஷன் கொடுத்துருவோம். இல்லை ஒருவேளை வாங்கிட்டீங்கன்னா சொல்லிடுங்க, அதையே வந்து வீடியோ பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க. வீடியோ பார்த்துருக்கும்போது ஃபஸ்ட்டு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஜெயமாருதி கார்ஸினுடைய அடுத்தடுத்த அப்டேட்டும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்க போகுது. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.